எனக்கு நிறைய காரியங்கள் லைக் இப்படி ட்ரெஸ் பண்ணணும், அப்படி இருக்கணும், அந்த மாதிரி செய்யணும், நம்மளும் யூத்து தானே அப்படிலாம் ஒரு டைம்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். யூத்து நம்ம இப்படிலாம் பண்ணணும், நல்ல கிழிஞ்சு கிழிஞ்சு பேண்ட்டு போடணும், முட்டி தொடகடெல்லாம் தெரிகிற மாதிரி நல்ல பேண்ட்டு போடணும், லோகிப்பெல்லாம் நல்ல பாதி பட்டுக்கு இறக்கி போட்டுட்டு போகணும் அப்படிலாம் யோசிச்சு நல்லா தான் இருந்துச்சு. நான்லாம் அப்படித்தான் இருந்தேன். ஆனா உள்ள சுத்தமாக சுத்தமாக எல்லாரும் சொன்னாங்க வெளியில அந்த டைம்ல என்கிட்ட சொன்னாங்க, முடிய பாரு, மண்டைய பாரு, என்னைய சொன்னாங்க. முடி நிறைய வச்சிருப்பேன், காதெல்லாம் மறைஞ்சு இங்க வரைக்கும் இருக்கும் முடி ஃபுல்லா. இப்போ இந்த மாதிரி நீளமான முடியெல்லாம் கிடையாது, நல்ல கேர்ள் ஹேர் வச்சிருப்பேன். காதுல பாப் மார்லியை நான் ரொம்ப ஃபேனு. எல்லாரும் சொன்னாங்க பேய் மாதிரி இருக்கியடா. யாரு சொல்றா? பாஸ்டர் பாக்குற பாஸ்டர் மார்ல இருந்து எல்லாரும் சொல்றாங்க. அது நம்ம பாஸ்டர் புள்ள வேறயா, பாஸ்டர் எல்லாரும் சொல்றாங்க. போற ஒரு கல்யாணத்துக்குலாம் போயிருக்கிறோம் கோயம்புத்தூர்ல. கல்யாணம் முடிஞ்சிச்சு. அப்ப கல்யாணத்துல வந்த ஒருத்தர் எங்க அப்பாவோடைய சீனியராம் வந்து முகத்திலே சொன்னார் என்னெல்லாம், டேய் பேய் மாதிரி இருக்கேடா, உங்க அப்பாவை பாடுறா, ஊழியக்காரன், நீ எப்படி இருக்க பாரு, தருதலை மாதிரி. எனக்கு அப்ப சொல்லும் போதெல்லாம் எரிச்சல் வந்துச்சு, என்ன இந்த ஆளு ஓவரா பேசுறாப்ல, அப்படியா இப்படியான்னு. ஆனா எனக்கு என்னைக்கு கர்த்தருக்குள்ள என் இருதயத்தை ஒப்பு கொடுத்தேனோ, which means என்னுடைய வெளிப்புறத்தை நான் சுத்தமாக்குறதுக்கு நான் பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணாம என் உட்புறத்தை சுத்தமாக்குறதுக்கு என்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தேனோ அன்னைக்கு நானே கடைக்கு போய் முடி வெட்டினேன். அன்னைக்கு நானே கடைக்கு போய் நல்ல தச்ச பேண்டா வாங்கி போட்டேன். அன்னைக்கு நானே பேண்ட்டை தூக்கி இடுப்புல போட்டேன். உட்புறம் சுத்தமாக சுத்தமாக வெளிப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சுத்தமாயிரும். ஆனா நீங்க என்ன செய், நம்ம என்ன செய்வோம்னா, உள்ள விட்டுருப்ப அந்த கோபம் இருக்கட்டும், அந்த எரிச்சல் இருக்கட்டும், அந்த இச்சை இருக்கட்டும், அந்த பெருமை இருக்கட்டும், எல்லாம் அப்படியே இருக்கட்டும். வெளியில மட்டும் என்ன ட்ரெஸ் போட்டுக்க, ட்ரெஸ் நீட்டா போட்டுக்க, முடிய நல்லா சீவிக்க, கோடு எடுத்து வார் எடுத்து சீவிக்க. நம்மளதான் சொல்றார் ஆவியானவர், மாயக்காரரே, உன் பாத்திரம் நிரம்பாது. உன் பாத்திரம் நிரம்பணுமா? முதல்ல உட்புறம் நவமான இருதயத்தை விரும்பாம, சுத்தமான இருதயத்தை விரும்பாம, தேவனுடைய ஆவியின் நிரப்புதலை ஒரு நாளும் விரும்பாத.